மட்டும் தான் ரோமியோ எப்படி சார்?
நிஜமாவும் ரோமியோ தான். உங்களுக்கு அதானே வேணும். நான் ரோமியோவா இருக்கணுமா, எப்படி இருக்கணும் ஆக்சுவலாக? தம்பி உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
இல்ல இல்ல, இப்போ வந்து நான்
Romeo.
நான் அது ஓகே.
ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணிருக்கேன். இப்போ வந்து
இல்லை, நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும் ஆக்சுவலாக?
நீங்க வந்து ஒரு நடிகர் மக்களை மகிழ்விக்கிறார், நீங்க எப்படி இருக்குன்னு விரும்புறீங்க படத்துல எப்படி?
ஓகே, அது ஒரு உங்கள் ஆசை என்னன்னு கேட்குறேன். உங்களே நீங்களும் மக்கள் தானே, உங்களை நான் மகிழ்விக்கிறேன்.
ஆமாம்மா, இப்போ நான் அந்த ப்ரெஸ்ஸை நான் கேட்குறேன், அதனால தான் உங்களுக்கு கேட்குறேன் சார்.
நான் என்ன பண்ணணும் சொல்லுவேன். என்னென்ன
இல்லை, இப்போ ப்ரெஸ்ஸை நான் கேட்குறேன், நீங்க மக்களை மகிழ்விக்கிறதுக்கு
ப்ரெஸ்ஸும் மக்கள் தானே, அதுக்கு வச்சுருவோம். நான் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க, அப்படி இருந்துடலாம்.
நீங்க எப்படி இருக்கணும் நீங்க விரும்புறீங்க சார் மக்களுக்கு வந்து? ஆனா ஆடியோ
இல்ல, இவ்வளவு நாளா நீங்க வந்து சோசியல் ஓரியன்டா வந்து சப்ஜெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க.
நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கீங்க
ஆமாம்,
இப்போ டிஃப்ரெண்டா வந்து ரோமியோ இறங்கிருக்கீங்க, கள இறங்கிருக்கீங்க. அது மக்கள் மத்தியில எப்படி வரவேற்பு இருக்க போறதுன்னு
இதுவுமே சோஷியல் மெசேஜ் தான் ஆக்சுவலாக. நம்ம எல்லாருமே வந்து காதல் அப்படின்றத வந்து பெருவாரியாக பிஃபோர் மேரேஜில் பயங்கர ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒரு பொண்ணுக்கு என்ன வேணாலும் இறங்கி பண்ணுறோம், செய்கிறோம். மேரேஜ்னு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக எடுத்துக்கிறோம் பல விஷயங்களை. ஸோ ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்ற ரோமியாவா இந்த படத்தில் வந்து மிருணாளினி கிட்ட வாழ்ந்து காமிச்சிருக்கேன். ஸோ இதுவும் சோஷியல் மெசேஜ் தான்.
இது 90s kids மாதிரி தெரியுது. இது 2Kக்கு செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் எந்த கிட்ட ஆக்சுவலாக?
நான் 90s.
2K மாதிரி தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு செட் ஆகும் ஆக்சுவலாக.
ஆ.
சார், கதைக்களம்ல வந்து எதுவும் அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி எதுவும் விஷயம்
ஹாப்பியா? கண்டிப்பாக கண்டிப்பாக. சி, ஒரு காதல்னா எப்படி இருக்கணும் அப்படின்றது. சி, லவ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு டூ சைடு கிடையாது. நம்ம யார் மேலே ரொம்ப அன்பாக இருப்போம்னா நம்ம மேலே யார் அன்பாக இருக்காங்களோ அவங்க மேலே அன்பாக இருப்போம். ஒருத்தர் சரியா இல்லைன்ற பட்சத்தில் அன்பு கொடுக்க மாட்டோம். அன்புன்றது கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் கிடையாது இல்லையா? ஒருத்தர் மேலே இருக்கும். அம்மா நம்ம மேலே வச்ச அன்பு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு அன்பு. அது மாதிரி கணவனும் வந்து ஒரு மனைவி கிட்ட எவ்வளோ அன்பாக இருக்கணும். இவங்க எவ்வளோதான் என் மேலே கடுப்பாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் என்னை வேணாம்னு நினச்சாலும் என்ன மாதிரி படத்துலப்பா சரி, அப்படி இருந்தாலும் வந்து நம்ம எப்படி அன்பா இருக்கும் அப்படின்றது தான் அந்த கதை.
சார், டீசர் பார்த்தோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபஸ்ட்டு பொண்ணு கேட்கும்போது நீங்கள் உங்கள் விருப்பத்தை கேட்குறாங்க, அதுக்கப்புறம் பேசணும்னு போகிறாங்க. இன்னும் நிறைய படத்தில் இந்த கான்செப்ட் பார்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து காதல் சம்மந்தமாக இருந்தாலுமே ஒரு டிடெக்டிவாக இருப்பாங்களா? ஒய்ஃப் வந்து கணவன் ஆராயிற மாதிரி ஒரு டிடெக்டிவ் மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
என்னை ஆராயவே மதிக்கவே மாட்டாங்க. எங்கே ஆராயிறது? மதிச்சாலாவது டிடெக்டிவ் இருக்கலாம் இல்லையா? என்னை கண்டுக்கவே மாட்டாங்க, சீண்ட மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, லவ் பண்ண மாட்டாங்க, ஒரு காஃபி போட்டு தர மாட்டாங்க, வேற என்னெல்லாம் பண்ண மாட்டீங்க. இதான் சொல்லுங்க பாருங்க.
நீங்க சமைச்சதை சாப்பிட மாட்டேன்.
நான் சமைச்சது சி, அவங்க எனக்கு சமைக்கிறதுன்றது வேற, நான் குக் பண்ணுறதையும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த வாழ்க்கையில்
சார், இப்போ பிச்சைக்காரன் படம் வந்து அந்த எல்லா ஜெனரேஷனையும் போய் ரீச் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
எக்ஸாம்பிள் not only youngsters, அப்புறம் அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாருமே பார்த்து ரீச் ஆனாங்க. 70 வயசு 80 வயசு ஆட்கள் கூட ரொம்ப அதை விரும்பினாங்க.
பிச்சைக்காரர்
ஸோ ரோமியோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஒன்லி ஃபார் யங்ஸ்டர்ஸ் தானா?
எல்லா ஒய்ஃபும் தன் கணவனை வந்து கம்பல் பண்ணி, உங்களை குறிப்பாக உங்கள் பேர் என்ன?
நெப்போலியன்.
நெப்போலியன். உங்களை வந்து உங்கள் மிஸ்ஸஸ் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை கூப்பிட்டு போகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போவோம் ஆக்சுவலாக.
சார். மறுபடியும் சார்.
மனைவிகள் எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து தன் கணவரை கூப்பிட்டு போங்க, உங்கள் கணவர்லாம் திருந்திருவாங்க.
ஸோ கப்புள்ஸ்க்கு படமா எடுத்துக்கலாம்.
ஆமாம், மனைவிகளுக்கான மனைவிகளை சப்போர்ட் பண்ணி படம்.
சார் மறுபடியும் சசி சார் கூட படம் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பேசிகிட்டு இருக்கிறோம், ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
சார், இப்போ தேர்தல் நேரமா இருக்கு, இளைஞர்கள் வந்து வாக்களிக்க வேண்டிய முதல் ஓட்டார்லாம் இருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க இளைஞர்கள்?
பல அவேர்னஸ் நிறைய கொடுத்துருக்கீங்க எல்லா டைம்லையும். ஒரு எலெக்ஷன் அவேர்னஸ் நீங்கன்னு சொல்ல விரும்புறீங்க?
அவேர்னஸ்ன்றது உங்கள் கையில் இருக்க ஒரே ஒரு ஆயுதம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் வந்து இந்த எலெக்ஷன் தான். ஸோ அந்த டைமில் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் திங்க் பண்ணுங்க. இப்போ வந்து நான் பர்சனலி என்ன கேட்டிங்கன்னா நோட்டாக்கு ஓட்டு போடுறதை நான் வரவேற்கிறது இல்லை. ஒரு ஒஸ்ட்டில் பெஸ்ட்டுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை எல்லாருமே நோட்டாக்கு ஓட்டு போட்டோம்னா அப்புறம் நாட்டில் யார் தான் ஆள போகிறான்? கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணி இருக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுறதுக்கு வாங்க. வாக்கு சதவீதம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 90% 95% இருக்க ட்ரை பண்ணுங்கள். சோஃபார் எத்தனை பர்சன்ட் இருக்குது வாக்கு சதவீதம்? 60% இருக்கும், 60 20%, 65 67 இருக்குது. 90% இருக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அதெல்லாம் பண்ணாமல் நம்ம குத்துதே குடையுதே நாடு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அவசியம் ஓட்டு போட வாங்க.
சார், அந்த அதர் ஹேண்ட் வந்து ஓட்டு போட போலிங் ஸ்டேஜ் இடத்துக்கே போகாம நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஏன் போய் ஓட்டு போடணும், என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதாவது ஓட்டெல்லாம் நான் போடல, அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் கூட இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்ட கூட இருக்கு.
ஆனா கமெண்ட்ஸ் மட்டும் போடுவாங்க.
ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? அது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு நீங்க சொல்ல வரீங்க? ஒரு ஓட்டு
இல்லை, ஓட்டுன்றது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம்தான். நாட்டோட முன்னேற்றத்துக்கும் பல விஷயத்துக்கும் ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம். யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து இருக்குது. மோஸ்ட்லி முன்னாடி கூட இல்லைங்க. I think 67%ன்றதே க்ரோத்துன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து 60ஆக இருந்திருக்கலாம், இப்போ 67ஆக இருக்கலாம். ஸோ க்ரோத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ அவசியம் ஓட்டு போட வாங்க, ரிக்வஸ்ட் தான் பண்ண முடியும். வாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. கமல் சாரோட நாலேஜ் தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ ஹீரோ தானே, நடிப்பு மட்டும் கற்றுக்கிட்டா போதும் இல்லாமல் டெக்னாலஜி முதல்ல ஆவிட் எடிட்டிங்லாம் கொண்டு வந்தது அவர் தான். டிஜிட்டல் சினிமா கொண்டு வந்தது அவர் தான். ரஜினி சாரோட பண்பு பணிவு, எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் ரொம்ப சிம்பிளாக ஹம்பிளாக ரொம்ப இயல்பாக பழகிறது, சிம்பிளிசிட்டி எனக்கு பிடிக்கும். ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு பெரிய பெரிய தனித்தன்மை இருக்குங்க கண்டிப்பாக.
ஸோ உங்களுடைய படத்துக்கு நீங்க அதிகமாக மியூசிக் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து மியூசிக் மாத்திருக்கீங்க.
ஆமாம். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் நான் அறிமுகப்படுத்தணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக நான் மியூசிக் பண்ணும்போது நிறைய பாடல்கள், நிறைய லிரிசிஸ்ட் அறிமுகப்படுத்தினேன். இப்போ வந்து ஆக்டராக ப்ரொடியூசராக இருக்கிறதுனால நிறைய மியூசிக் டைரக்டர் அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. சந்தோஷமாக அதை வரவேற்கிறேன்.
எப்படி வந்துருக்கு சார் பேக்ரவுண்ட்?
சூப்பராக வந்துருக்கு. சார் பரத் தனசேகர்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு மியூசிக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு,
சார் கனவுக்கு இணை Romeo.
திருச்சி எப்படி சார் பாக்குறீங்க? சார் திருச்சி எப்படி பாக்குறீங்க?
சூப்பர், நல்லா இருக்கு.
உங்களுடைய பல ஞாபகம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இப்போ தான் போகணும், நான் வாழ்ந்த வீட்டுக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் ப்ரெஸ் மீட்லாம் முடிச்சுட்டு சைலண்டாக ஒரு தடவை போய் பார்த்து
மேடம், ரீசெண்டாக இப்போ தான் உள்ளே வந்திருக்கீங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாங்கின சேலரி இப்போ ரோமியோவில் வந்து எவ்வளோ சேலரி வாங்கி சொல்ல மாட்டீங்க, பட் இருந்தாலும் இது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சந்தோஷப்படுற
லெஸ் தேன் 5 crores போதுமா?
5 crores.
5 கோடி கம்மியா?
சார் டேரக்டர் சாரை பத்தி என்ன ரெண்டு
கம்மி கரெக்டாக தான் நான் போய் சொன்னேனா?
சார்.
லெஸ் தென்னு சொல்றதுக்கு ஒரு
5 கோடிக்கு குறைவாக வாங்கியிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்ல மாட்டேன், அது நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க.
சார், டேரக்டர் பத்தி ரெண்டு வார்த்தை சார்.
டேரக்டர் வந்து விநாயக் வைத்தியநாதன் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் I hate you I love யூன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்து தான் அவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ராமிசிங் டேரக்டராக 100% வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியால் ரொம்ப பெரிய அளவில் பாராட்டப்படுவார் விநாயக் வைத்தியநாதன்.
அடுத்தடுத்த படங்கள் அடுத்து நீங்க எப்படி கமிட் பண்ணிருக்கீங்க சார்?
நான் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் இப்போது. இதுக்கப்புறம் வந்து இந்த லியோ ஜான் பால்னு எடிட்டர் ஒருத்தர் இருக்காரு. சூதுகவ்வும் பீட்சாலாம் அவர் தான் எடிட் பண்ணார். அவரை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அப்புறம் பாபு விஜய் டைரக்ஷனில் ஒரு படம், அருவி டைரக்டர் இருக்கார் இல்லையா, பிரபு புருஷோத்தமன், அவரை வச்சு ஒரு படம் அப்படின்னு நான் ஸ்டாப்பாக ப்ரொடக்ஷன்.
சார், நடிகர் சங்கத்துக்கு எல்லாரும் தொடர்ந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சார்கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
என்ன உதவி கேட்குறீங்க?
அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு வந்து அவங்களால முடிஞ்ச உதவி கட்டடத்துக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சார் வந்து உதவி பண்றதுக்கான ஐடியா ஏதாவது இருக்கா?
இருக்குங்க இருக்குங்க, பண்ணிடலாம்.
Thank you.
அவ்வளோதானா? Thank you thank you thank you.